வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் பிரியா பாலகுமார். அலமாதி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ மதுரை வீரர் சோலையம்மன் கோவிலில் 14ஆம் ஆண்டு தீமிதி திருவிழாவை முன்னிட்டு பால்குடம் ஏந்தி வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்குன்றம் அடுத்த அலமாதி ஊராட்சிக்கு உட்பட்ட விக்னேஸ்வரன் குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ மதுரை வீரன் ஸ்ரீ சோலையம்மன் ஆலயத்தின் 14ஆம் ஆண்டு தீமிதி திருவிழாவை முன்னிட்டு பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவிழாவின் முதல் நாளான இன்று 50க்கும் மேற்பட்ட பெண்கள் அலமாதி ஏரிக்கரையில் அமைந்துள்ள முனீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து பால்குடம் ஏந்தி ஆலயம் வரை ஊர்வலமாக கொண்டு வந்து சோலை அம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு அலங்காரம் செய்து தீபாராதனை காட்டப்பட்டு அனைவரும் அம்மன் அருள் பெற்று சென்றனர். இதில் கோவில் தர்மகர்த்தா விஜயன் மற்றும் ஆலய குழு நிர்வாகிகள், மகளிர் அணி குழுக்கள், பக்த கோடிகள் என பலர் கலந்து கொண்டனர்.